எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அக்ஷய், தயாரிப்பாளர், நடிகர், டைரக்டர். தமிழ்நாடு திரையரங்க உரிமையாளர்கள் சங்கத்துக்கு ஒரு வேண்டுகோளாக இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். இன்றைக்கி ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா தேட்டர்கள்லேயும் நூற்றி இருபது ரூபா டிக்கெட்டு. அது குறைஞ்ச டிக்கெட்டுகள் ஒரு சில இடங்களில் மட்டும் இருக்குது. அது ஒன்று ரெண்டு தேட்டர்கள் தான். சங்கம் முடிவெடுத்தால் தான் இது வந்து தமிழ்நாடு முழுவதும் செயல்படுத்த முடியும். இந்த மூணு ரகமாக நீங்கள் தேட்டர் டிக்கெட்டை பிரித்து வச்சிங்கன்னா ஒரு மினிமம் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அந்த தேட்டரில் வந்து ஒரு இரநூத்தம்பது சீட்டு இருந்தால் ஒரு ஐம்பது சீட்டு வந்து ஐம்பது ரூபா டிக்கெட்டும், ஐம்பது சீட்டு எண்பது ரூபா டிக்கெட்டும், மீதி நூற்றம்பது சீட்டு வந்து நூற்றி இருபது ரூபாய்க்கு வச்சுக்கலாங்க. எட்நூறு சீட்டு இருக்கக்கூடிய ஒரு இடங்கள்ல மினிமம் ஒரு நூறு சீட்டு வந்து ஐம்பது ரூபா டிக்கெட் போதுமானது தான். அதே மாதிரி நூறு சீட்டு வந்து எண்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு மீதி ஆறுநூறு சீட்டு ஐநூறு சீட்டு இருக்கக்கூடியதை நீங்கள் ஃபஸ்ட் கிளாஸாக வச்சுக்கலாங்க. இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, சிறிய படங்கள் இன்றைக்கி சின்ன பட்ஜெட்டில் எடுக்கக்கூடிய படங்களுக்கு தியேட்டருக்கு ஆடியன்ஸ் வரணும்னா நூற்றி இருபது ரூபாங்கிறத ரொம்பவும் யோசிக்கிறாங்க. அந்த படத்தினோட ரிசல்ட் நல்லா இருக்குன்னா தான் ஆடியன்ஸ் உள்ளே வராங்க. உள்ள படம் வந்து பார்க்கணும், பார்த்ததுக்கு அப்புறம் தான் நல்லா இருக்கா நல்லா இல்லையாங்கிற ஒரு முடிவு பண்ண முடியும். அந்த ஓப்பனிங் வேணும்னாலே இன்றைக்கி வந்து சின்ன படங்களுக்கு சுத்தமாக கிடைக்கிறது இல்லை. அது ஐம்பது ரூபா டிக்கெட்டுனா மினிமம் ஒரு தேட்டருக்கு வந்து ஒரு இருபது பேர், முப்பது பேர், ஐம்பது பேர் அப்படி வந்தாலும் கூட அந்த டிக்கெட்டுக்கு ஒரு சின்ன ஓப்பனிங்காக இருக்கா, அப்போ சனி ஞாயிறில் பிக்கப் ஆயிரும். ஃபஸ்ட் நாள் ஓப்பனிங் வேணும்னாலே நூற்றி இருபது ரூபா கொடுத்து எந்த சின்ன படத்துக்கு வருவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இன்றைக்கி ரசிகர்கள் எல்லாருமே அந்த மாதிரி ஒரு அவங்களோட மனநிலைமை மாறிடுச்சு. ஒரு பெரிய பட்ஜெட் படத்துக்கு இதே ரேட்டு, சின்ன பட்ஜெட் படத்துக்கு இதே ரேட்டு அப்படிங்கிற ஒரு இதில் எல்லாருமே இருந்தால் அவங்க யோசிக்கிறாங்க. அதனால் சொல்கிறேன், தயவு செஞ்சு ஒரு ஐம்பது ரூபா, எண்பது ரூபா, நூற்றி இருபது ரூபா அந்த மாதிரி மூணு ரகமாக நீங்கள் தேட்டர் டிக்கெட்டை பிரித்து கொடுத்தீங்கன்னா அது குறைஞ்ச பட்ஜெட் போதும். ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கொடுங்க. சினிமா நல்லாயிருக்கு, சினிமா சார்ந்த நம்ம எல்லாரும் எல்லா துறையும் நல்லா இருக்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை. நன்றி, வணக்கம்.